நான் அதையாவது பண்ணுறேன்.
நீ எங்கடா போகிற? ஏன்டா ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்க?
அப்புறம் சரி வந்துட்டேன்.
ஆ, சாப்பிடவே இல்லையா?
இனிமேல் தான் போல, இனிமேல் தான் சாப்பிடணும் போயிட்டு.
கெடா கறியா பன்னிக்கறியா நாய் கறியா?
இப்போ நாய்க்கறி வாய்க்கால் ஒரு நாய் சுற்றி வந்து சாப்பிட்றேன்.
ஓ, வாய்க்காலில் நாய் ஒன்று செத்து கிடந்தது, அதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட போகிறப்ப.
ம்,
ஆ, என்ன குழம்பா வறுவலா?
ரெண்டும் தான்.
ஆ, சூப்பு வைக்கலையா? நாய்க்கால் சூப்பு.
அதுவும் ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன், கொஞ்சம் வாடை கொஞ்சம் ஹெவியாக வந்துச்சு, அதான் ட்ரை பண்ணல.
ம். ஆ, அப்போ காலை வெட்டி தூக்கி போட்ட.
ஆமாம்,
குடல் குழம்பு வச்சுருக்கியா என்ன?
குடலும் வேணான்ட்டேன், குடலும் வாடை ரொம்ப வந்துச்சு, கறி மட்டும் எடுத்து பண்ணிருக்கேன்.
ஆ, கறியை மட்டும் அப்படியே எலும்பு இல்லாமல்.
ஆமாம்.
ஆஹ, அப்படியே பரட்டிக்கிட்ட.
ம்.
ஓகே ஓகே. யார் யார் சாப்பிடுவீங்க?
ஃபேமிலி எல்லாம் சாப்பிடுவோம். உனக்கு வேணுமா?
எனக்கு வேணாம் மாப்பிள்ள, நான் நாய்க்கறி தின்று பழக்கம் இல்லை மாப்பிள்ள. நான் வந்து சைவமாக மாறிட்டேன்.
ம். பன்னீர் எப்போ இதில் சரி சேர்த்தாங்க?
பன்னிக்கறிலாம் நான் சாப்பிட்டதே கிடையாதுடா.
என்ன முந்தானு சொன்னேன்.
ம். என்ன சொன்னேன்?
என்ன கறி வாங்கணும்னு கேட்டால் பன்னீர்னு சொல்லிட்டு போனேன்.
ஆமாம், என்ன கறி போடுறாங்கன்னா பன்னிக்கறி அங்கே போட்டுக்கிட்டு இருக்காங்கடான்னேன்.
வீட்டில் என்ன கறின்னு கேட்டேன், நீ பன்னீர் தான் இருக்கு திங்கிற அப்படின்ன.
வீட்டில் அடுப்பு கறி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு போனேன். அடுப்பு கறின்னு சொன்னால் உன் காதில் என்ன விழுந்தது யாருக்கு தெரியும்?
இல்லை, ஏன் அப்படி கஞ்சோசம் போகிற?
ம்.
சே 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 சே.
அச்சச்சோ, ஆ, கஞ்ச வேஷம் நான் போடுறேன்னா?
ஆமாம்,
காசு என்னமோ கொடுத்து வச்சுட்டு காசு கொடுத்து செலவு பண்ணுங்கடான்னு சொல்லி நான் அதை செலவு பண்ணாமல் கஞ்ச வேஷம் போடுற மாதிரில இருக்குது.
என்ன பண்ணுறது, மாப்பிள்ளை வேலைக்கு போனால் காசு கொடுத்து செலவு பண்ண சொல்லுவேன்.
ஆ ஆ, போ வேலைக்கு போ, உட்காரு.
மாப்பிள்ளை தான் மாப்பிள்ளை வீட்டிலே வீட்டில் உட்காந்துருக்கானே,
ஏன் உட்காந்துருக்க வீட்டில்? திங்கவும் பேலவும் திங்கவும் பேலவும் இதே வேலையாக தான் இருக்கும் உனக்கு. ஏன் மச்சான்?
வேறு என்ன பண்ணுறேன்?
ம்.